வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் கொழுப்பை குறைக்கவும் எந்த இலை பயன்படுத்தப்படுகிறது? விழுதி இலை, கருவேப்பிலை, அரளி இலை, வேப்பிலை. சரியான விடை கருவேப்பிலை. எந்த விலங்குக்கு மூக்கில் பற்கள் உள்ளது? முதலை, நண்டு, தவளை, நத்தை. சரியான விடை முதலை. அஞ்சலை முதலில் கண்டுபிடித்தவர் யார்? Abraham, Antony, Mars, Laos. சரியான விடை மார்ஸ். ரஷ்யாவின் தேசிய விளையாட்டு எது? ஐஸ் ஹாக்கி, கால்பந்து, கிரிக்கெட், கபடி. சரியான விடை ஐஸ் ஹாக்கி. காளை சண்டையை தேசிய விளையாட்டாக கொண்டிருக்கும் நாடு எது? Malaysia, Canada, America, Spain. சரியான விடை ஸ்பெயின். எந்த திரவம் வேகமாக ஆவியாகிறது? தண்ணீர், ஆல்கஹால், இரத்தம், சிறுநீர். சரியான விடை ஆல்கஹால். கோல்டன் ஜூபிலி எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது? பதினோரு ஆண்டுகள், இருபத்தி ஐந்து ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், எழுபத்தைந்து ஆண்டுகள். சரியான விடை ஐம்பது ஆண்டுகள். மிக உயரமான நிலவிலங்கு எது? கரடி, ஒட்டகம், யானை, ஒட்டகச்சிவிங்கி. சரியான விடை ஒட்டகச்சிவிங்கி. உலகில் மிக உயரமான மலைத்தொடர் எது? காக்கசஸ், கேட்டு, இமயமலை, இவை எதுவும் இல்லை. சரியான விடை இமயமலை. எந்த வைட்டமின் குறைபாட்டால் கார்னியல் புண்கள் ஏற்படுகின்றன? Vitamin A, vitamin B, vitamin C, vitamin D. சரியான விடை வைட்டமின் ஏ. காலையில் எழுந்தவுடன் நீங்கள் பார்க்கக்கூடாத ஒரு விஷயம் என்ன? கழிவு, மரம், தண்ணீர், நெருப்பு.
சரியான விடை கழுவு. வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.